வீழமாட்டோம். எங்கள் லட்சியத்தில் நியாயம் இருக்கிறது, வீழமாட்டோம். எங்கள் உடலில் உண்மையின் பலம் இருக்கிறது, வீழமாட்டோம். எத்தனை முறை வீழ்கிறோம் என்பது முக்கியமில்லை, அத்தனை முறையும் எழுகிறோம் என்பதே முக்கியம். சாக மாட்டோம். பீனிக்ஸ் பறவைகள் நாங்கள். எரித்தாலும் சாம்பலின் கர்ப்பத்திலிருந்து மீண்டும் ஜனித்து விடுவோம். வீழமாட்டோம், யாம் வீழமாட்டோம். எங்கள் விரல்கள் யாவும் விழுதுகள் ஆனதால் வீழமாட்டோம். சாக மாட்டோம், யாம் சாக மாட்டோம். சாவே எங்கள் சாப்பாடானதால் சாக மாட்டோம். ஆழி திரண்டு அலைகடல் எம்மை தின்றாலும், ஊழி திரண்டு உயிர்களை எல்லாம் உண்டாலும், சற்றும் எங்கள் தலைகள் மண்ணில் சாயாதே, ஒற்றை தமிழன் உள்ள வரைக்கும் ஓயாதே.
வீழமாட்டோம், யாம் வீழமாட்டோம். எங்கள் விரல்கள் யாவும் விழுதுகள் ஆனதால் வீழமாட்டோம். சா.